அன்பானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த நாள்லையும் உங்களெல்லாம் பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆன்மீக ஆத்துமாவினுடைய ஆன்மீக ஆகாரத்தினுடைய கதை பகுதிக்கு நான் உங்களை ஒரு அன்போடு அழைக்கிறேன். இந்த நாள் உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பாருங்களேன், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், சமுதாயமாக இருக்கட்டும், ஒரு சபையாக இருக்கட்டும், நிறைவானதெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க. எங்கே குறை இருக்குது, எங்கே குற்றம் கண்டுபிடிக்கலாம், இதுதான் இன்றைக்கி மனுஷனுடைய சுபாவமாகவே இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நிறைய பிரச்சனைங்க, நிறைய பிரச்சனை. அதனால் அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு யார் காரணம்? ஒருவேளை மனிதர்கள் அதுக்கு காரணம் கிடையாது, அதுக்கு பிசாசுடைய கிரியைகள் தான் ஒரு காரணம். அன்பானவர்களை, ஒரு அருமையான ஒரு மனுஷன் காட்டு வழியா அப்படியே போயிட்டே இருக்கான்னு வைங்களேன், போயிட்டே இருக்கான். ஒரு அருமையான குயில் வந்து அருமையாக பாடிக்கிட்டு இருக்கு, சூப்பராக பாடிக்கிட்டு இருக்கு. அந்த குயில்கிட்ட போய் சொல்கிறான், குயிலை குயிலே, நீ எவ்வளவு அழகாக இருக்க, எவ்வளவு உன் குரல் இனிமையாக இருக்கு, ஆனால் உன் நிறம் தான் கெடுக்குது. அந்த கடவுள் வந்து உனக்கு நிறத்தை மட்டும் கருப்பாக இல்லாமல் அந்த வேற மாதிரி கலரில் படைச்சிருந்தானா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், அதனால இந்த கருப்பு நிறம் அப்படி நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். கொஞ்சம் நேரத்தில் பாருங்க, ஒரு மான் நல்லா துள்ளி குதிச்சுட்டு ஓடி வருது, சூப்பராக துள்ளி குதிச்சுட்டு ஓடி வருது. அந்த மான்கிட்ட போய் தடுத்து நிறுத்தி இந்த மனுஷன் பேசுகிறான், மானே மானே, நீ குதிச்சுட்டு வர்றது அவ்வளவு அழகாக இருக்குது, ஆனால் அந்த கொம்பு இருக்கு பாரு, அதுதான் உன் கூரை கெடுக்குது, அங்கேயும் இங்கேயும் வளைஞ்சி குழஞ்சிக்கிட்டு போய் இருக்கு, நல்லாவே இல்லை. இந்த கொம்பு மட்டும் சரியா கடவுள் படைச்சிருந்தான்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரி போட்டு போ, ஏதோ அவசரமாக போகிற போலுக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் தூரத்தில் போகிறான். நல்ல கடல் அலை அழகாக ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருக்கு, வர்றது போகிறது அந்த கரையில் ஒதுங்குறதெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மனுஷன் அப்படி பார்க்குறான், கடல் அலையை பார்க்குறான், ரசிக்கிறான். அப்புறம் அந்த கல்லிட்ட போய் சொல்கிறான், கடல் அலையை நீ ஓயாமல் இரவும் பகலும் நல்லா சூப்பராக நல்ல அலையாக வந்துக்கிட்டு இருக்கு, அழகாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உன் கடல் தண்ணி மட்டும் உப்பு உப்பாக இருக்கே, அதுதான் பிரச்சனை. இந்த உப்பா மட்டும் இல்லைன்னு ஏன் நீ உண்மையிலே சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்தில் வாரான். ஒரு நல்ல நந்தவனம், நல்ல ஒரு பூந்தோட்டம் பாருங்களேன், ஏகப்பட்ட பூக்கள். அப்படி ஒரு ரோஜா மலரை பார்க்குறான். ரோஜா மலர்கிட்ட போய், உன்னை எல்லா பெண்களுமே விரும்பி தலையில அணிகிறாங்க, ரொம்ப நல்லது. ஆனால் ஒரே ஒரு குறை இருக்கு பார்த்துக்க. என்ன குறை தெரியுமா? அதில் இருக்க முட்கள் தான். இந்த ரோஜா பூவில் போய் முள்ளு முள்ளாக இருக்குல்ல, அது நிச்சயமாக அப்படி ரொம்ப நல்லா இல்லை பார்த்துக்க அப்படின்னு சொன்னான். உனக்கு கொஞ்சம் நேரத்தில் இவன் யாரெல்லாம் குறை சொன்னானோ அத்தனையும் தேடி வந்துச்சு. வந்துட்டு மனுஷா கொஞ்சம் நில்லு அப்படின்னுச்சு. உடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்போ எல்லாம் சேர்ந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் காலரை தூக்கி விட்டு நீட்டாக நிற்கிறான். இந்த ஆண்டவர் இருக்கிறாரு, பறவையாக படைச்சாரு, மிருகமாக படைச்சாரு, எங்களை மலராக படைச்சாரு, ஆனால் உங்களை பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக படைச்சிருக்காரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக காலரை தூக்கி விட்டான். விட்டுட்டு ரொம்ப நிமிர்ந்து பார்க்கும்போது தன்னுடைய சாயலின்படியே உன்னை படைச்சாரு, அழகாக படைச்சாரு, நல்லதுன்னு கண்டாரு. ஆனால் உன்கிட்ட ஒரு குறை இருக்கு பார்த்துக்க, இந்த குறை சொல்கிற புத்தி இருக்கு, இந்த குறை சொல்கிற புத்தி மட்டும் உன்கிட்ட இல்லைன்னா நிச்சயமாகவே நீ அந்த ஆண்டவரை போலவே அழகாக நீ இந்த பூமியில் வாழ்ந்திருக்கலாம். அதனால் அந்த புத்தியை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லது என்று சொல்லிச்சு. வெக்கத்தோடு வந்துட்டான். அன்பானவர்களை, நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையில நிறைவுகள் எல்லாம் இருந்தாலும் எங்க குறை இருக்குங்கிறத நம்ம கண்ணு போகும் பார்த்தீங்களா? அது வேண்டான்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா பைபிள்ல கூட சொல்லப்பட்டிருக்கிறது 1 கொரிந்தியர் 13:10 நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிஞ்சு போகும். அந்த நிறைவானது எது? இயேசு கிறிஸ்துடைய அன்பு தாங்க. அந்த இயேசு கிறிஸ்துடைய அன்பு ஒரு குடும்பத்தில் வருதுன்னு வைங்களேன், வேலை பார்க்குற இடத்துல வருதுன்னு வைங்களேன், ஒருவேளை சமுதாயத்தில் நம்ம வாழ்கிற சபையில் வருதுன்னு வைங்களேன், அந்த குறைவெல்லாம் பெருசாக தெரியாதுங்க. அதனால தான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது நிச்சயமாகவே நீங்களும் நானும் பாக்கியசாலியாக மாறலாம். நிச்சயமாக கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். God bless you all. நன்றி, வாழ்த்துக்கள்.